நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் இன்றைய பதிவுடன். இன்று எர்னஸ்ட் வால்டர் மயரின் பிறந்த நாள். 20ஆம் நூற்றாண்டின் பரிணாமவியல் ஆராய்ச்சியாளர் எர்னஸ்ட் வால்டர் மயர் 1904ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் திகதி ஜெர்மனியில் பிறந்தவர். இவர் சிறுவயதிலிருந்தே பறவையியலில் ஆர்வம் கொண்டிருந்ததால் பல அரிய பறவை இனங்களையும் எளிதாக அடையாளம் காட்டிவிடுவார். இவர் தனது வாழ்நாளில் 26 புதுவகை பறவை இனங்களுக்கும் 38 வகை பூக்களுக்கும் பெயர் சூட்டியுள்ளார். 1942இல் உயிரினங்களின் மரபியல் பரிணாம தொகுப்புகள் தொடர்பான இவரது முதல் புத்தகமும் வெளிவந்தது. இவர் மொத்தம் 25 புத்தகங்களை எழுதியுள்ளார். தற்கால பரிணாம வளர்ச்சி ஆராய்ச்சி கோட்பாடுகளுக்கும் உயிரியல் சிற்றின கோட்பாட்டு வளர்ச்சிக்கும் இவரது ஆராய்ச்சிகள் வழிவகுத்தன. மேலும் இவ்வாறான பொது தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு வெற்றி டிவியின் YouTube பக்கத்துடன் இணைந்திருங்கள்.